Hello all, welcome to Marittas Creative Food. Today நம்ம வந்து முலாமபழம் Juice செய்யலாம். எனக்கு முலாமபழம் Juice பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமா?
குளிர்ச்சியான இந்த ஜூஸை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆப்ரேஷனுக்கு ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் செட்டில் பண்ணியாச்சு. இப்போது கத்தி வச்சு அதை ரெண்டாக வந்து நம்ம அறுத்துக்கலாம். ரெண்டு பாகமாக போட்டதுக்கப்புறம் அது உள்ளே இருக்கிற விதையை நம்ம எடுத்துடணும். கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்தது, அதை ரெண்டாக கட் பண்ணியாச்சு. உள்ளார நிறைய விதை இருக்குது, அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம். உள்ளே அந்த வளவளப்பு இருக்கிற வரைக்கும் உள்ளே இருக்க விதையை நம்ம எடுத்துருவோம். இந்த விதையை நம்ம சாப்பிடக்கூடாது, அதனால இந்த விதையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை துண்டு துண்டாக நம்ம போடலாம். ஒரு விதை விடாமல் எல்லா விதையும் எடுத்தாச்சு. அந்த உள்ளே இருக்க அந்த வெள்ளை பகுதி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து விதையோடு சேர்த்து அதையும் நம்ம எடுத்துடலாம். அதாவது உள்ள வலுவழுப்பு குறையிற வரைக்கும் நம்ம அந்த விதையை வந்து ஒன்று விடாமல் க்ளீனாக நம்ம எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறேன். துண்டு துண்டாக போட்டு அதை என்ன பண்ண போகிறோம், நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். துண்டு துண்டு பீஸாக இப்போ வந்து ஒன்று ஒன்றா நம்ம கட் பண்ணி போடலாம்.
நம்ம முலாம்பழத்தை ஒவ்வொன்றா கட் பண்ணலாம். நான் நிறைய முலாமபழம் வச்சுருக்கேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம வந்து இன்றைக்கி முலாமபழம் Juice செய்ய போகிறோம்.
கட் பண்ணுறப்பே இங்கே பாதி காலி ஆகிட்டே இருந்துச்சு, எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதையும் மீறி தான் நம்ம வந்து இவ்வளோ முலாமபழம் சேர்த்து வச்சுருக்கோம்.
சர்க்கரை என் ஃபேவரட் இந்த பார்ட் தான். இப்போ நம்ம சர்க்கரை போட்டோம்னா நம்ம Juice இன்னும் நிற்கும்.
சர்க்கரை போட்டதுக்கப்புறம் முலாமபழம் எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்தோம்னா நல்ல ஒரு Juice கிடைக்கும். அந்த Juice தான் நமக்கு வந்து இப்போது கிளாஸில் நம்ம ஊற்றுறோம். ஏற்கனவே Ice போட்டிருக்கேன் ஜூஸில், அது இல்லாமல் கிளாஸில் ஒரு 4 Ice போட்டுட்டு அதுக்கப்புறம் Juice கொடுத்தோம்னா கொஞ்சம் வந்து நமக்கு சில்லுன்னு இருக்கும்.
அப்போது இப்போ நம்ம சாப்பிட்லாமா? அப்படின்னா நம்ம ஆப்ரேஷன் சக்ஸஸ்.
எஸ், Juice வந்து எல்லாத்துலேயுமே ஊற்றியாச்சு. ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியான Juice. வெயிலுக்கு சம்மருக்கு நம்ம வந்து குடிக்க வேண்டிய Juice இதுதான். இந்த மாதிரி நம்ம சம்மருக்கு கூலாக வந்து Juice குடிச்சிட்டே இருந்தோம்னா நமக்கு பாடி வந்து கூலாகவே இருக்கும். இதோ நம்மளோட Juice வந்து ரெடி ஆயிடுச்சு.
எந்த டம்ளர் நிறையா இருக்கோ அது எனக்கு.
வாங்க சர்வ் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் நம்ம வேறு ஜூஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.